மதுரை பழைய விளாங்குடி மெயின் ரோடு பகுதியில் தரமில்லா அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலையால் வீடுகளுக்குள் கிரஷர் தூசி பரவி நுரையீரல் தொற்று ஏற்படுவதாக கூறி பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாநகராட்சி 22வது வார்டுக்குட்பட்ட பழைய விளாங்குடி மெயின் ரோடு பகுதியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மாநகராட்சி சார்பாக கடந்த ஒரு மாதத்திற்கு அப்பகுதியில் கான்கிரீட் சாலை புதிதாக அமைக்கப்பட்டது. இந்த சாலை தரம் இல்லாமல் அமைக்கப்பட்டதால் ரோடு பெயர்ந்து வருகிறது. இதனால் அந்த வழியாக வாகனங்கள் செல்லும் போது கிரஷர் தூசி பரவி அங்குள்ள வீடுகளில் படிவதால் குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை சளி, இருமல், நுரையீரல் தொற்று உள்ளிட்ட பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகின்றனர். மேலும் அங்குள்ள கடைகளில் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள தின்பண்டங்கள் மற்றும் பொருட்கள் மீது தூசி படிவதால் தின்பண்டங்களை கீழே கொட்டுகிறோம். இதனால் வியாபாரம் செய்ய முடியாமல் எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறோம் என கடைக்காரர்கள் புலம்புகின்றனர். இதனால் வெகுண்டெழுந்த அப்பகுதியை சேர்ந்த ஆண்கள், பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட புதிதாக அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலையை அகற்றி விட்டு தார் ரோடு அமைத்து தர வலியுறுத்தியும் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரியும் மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து செல்ல இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம், எஸ்ஐக்கள் ஆதிராஜா, முத்துக்குமார் மற்றும் காவலர்கள் மற்றும் மாநகராட்சி உதவி பொறியாளர் பிரேம் சங்கர் ஆகியோர் நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததால் மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சரியில்லை, சரியில்லை, ரோடு சரியில்லை. போராடுவோம், போராடுவோம், ரோடே போராடுவோம். ரோடை சரி பண்ற வரைக்கும் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். ரோடு சரி பண்ற வரைக்கும் போராடுவோம். சரி பண்ணு, சரி பண்ணு கவர்மெண்ட்.
ரோடே வரல, ரோடு இல்ல, தண்ணி வரல, குப்பைக்கார வர மாட்டாங்க. ஏன் நாங்கன்னா சாதியில தள்ளுபட்டு சர்க்கார்ல ஏற விட்டா உட்காந்துருக்கோம். எல்லா பக்கம் ரோடு மட்டும் பூரா தூசியா பறக்குது. நோய் நொடி வந்தா யார் எங்களை பாக்குறது? யார் எங்களை?
போக்குவரத்து இருக்கு சார்.
நாங்கள் ஒரு மாதம் ரோடு போட்டு ஆஸ்பத்திரி பிள்ளைங்க மெட்டில் இருக்குதுங்க. இதுக்கு ஒரு முடிவு வேணும் எங்களுக்கு. இந்த தார் ரோடு தான் போடணும், சிமெண்ட் ரோடு எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு சிமெண்ட் ரோடு வேணாம் சார், எங்களுக்கு தார் ரோடு தான் போடணும். பூரா வீடு பூரா தூசி சார். தண்ணி பைப்பை பூரா உடச்சிட்டு போயிட்டாங்க. தண்ணியும் போட மாட்டேன்றாங்க, எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. தூசியை பாருங்க, இந்த தூசி அள்ள மாட்டேன்றாங்க. முத
மகா எண்ணெய் தெருவுக்கு குறுக்கு சந்துக்கு.
வந்து இப்போ மெயின் ரோடு போட்டிருக்காங்க. நாங்கள் ரோடு போடாதுன்னு சொன்னோம். நாங்கள் ரோடு வந்து ஏற்ற இறக்கமாக இருக்குது, தண்ணி மழை வந்தால் தண்ணி உள்ளே வருதுன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். சொல்லி எல்லா இடத்தையும் சைன் வாங்கி போய் நாங்கள் கொடுத்துருந்தோம். போய் நாங்கள் கவுன்சிலர் கொடுத்துருந்தோம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நைட்டு 10 மணி 11 மணிக்கு வந்து ரோடை சுத்தம் பண்ணி ரோடு போடுற எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. நாங்கள் சொன்னதை அவங்க செய்யவே இல்லை. அதாவது மேடும் பள்ளமாக இருக்கா சரிப்படுத்துங்க, பள்ளத்தை தண்ணி வருதுன்னு சொன்னோம். எதுவுமே அவங்க காது கொடுத்து கேட்கல. வேலை பார்க்குறவங்களும் சரியாக எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. பொதுமக்களை வந்து ரொம்ப ஒரு நாய் மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. இப்போ எங்களை பார்த்தா எப்படி தெரியல. இப்போ என்னன்னா ரோடு போட்டிருக்காங்க. போட்டுற பட்சத்தில் ஃபுல்லாமே தூசி, சிமெண்டே இல்லை. சிமெண்ட் இல்லாமல் வெறும் கரிசல் தூசியாக தான் கிடக்குது ஃபுல்லாமே. அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, தேங்காவுடைய நாரத்துக்கு மேலே போட்டு போயிட்டாங்க. அது வண்டி போக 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 தூசி, அதிகமான தூசி, வீடு பிள்ளைகள் ஃபுல்லாமே இருமல் வந்துருச்சு. இப்படியே விட்டால் ஒரே மாதம் எல்லாத்துக்குமே ஆஸ்மா வந்துடும். நாங்கள் டெய்லி இந்த வீடு என்னதான் தொடச்சாலும் என்னதான் வச்சாலும் சாப்பாடு ஃபுல்லாமே தூசி. உங்களோட பேசிக்கிருக்கோம், என் வாய் ஃபுல்லாமே இவ்வளோ மண்ணாக தான் இருக்குது. இது நாங்கள் இப்படி பண்ணால் என்ன பண்ணுறது நாங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எங்களுக்குன்னு பேச வேணாம், பொதுமக்களை பாருங்கள். மெயின் ரோடு போட்டிருக்காங்க, குறுக்கு தெரு எதுவுமே போடலை. தார் ரோடு எங்களுக்கு வேணும், இந்த ரோடு எங்களுக்கு வேணாம். ஒன்று ரோடு போட முடியலன்னா இது குத்தி அள்ளிட்டு போய் சொல்லிருங்க. எங்களுக்கு ரோடு எங்களுக்கு வேணாம். நாங்கள் ரோடு இல்லாமல் நாங்களே இருந்துக்கிறோம். எங்கள் வீட்டு வாசல் நாங்களாம் செலவழிச்சு நாங்கள் சொந்தமாக போட்டுக்கிறோம்.
அந்த பழைய ரோடு தூசி பறக்காது, அதனாலவே.
நாங்கள். ஆமாம், என் பேர் உமா.